Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
உலகில் எண்ணற்ற மந்திரங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் உயர்ந்தது காயத்ரி மந்திரம். இரண்டாம் நிலை சிவாய நம எனும் மந்திரம். ஆனால் ஈசனை நினைத்து மௌனத்தில் ஐந்தெழுத்தை மனம் உருக உச்சரிக்கும் போது சிவாய நம என்பது முதல் நிலைக்கு வருகிறது. சிவாய நம என்ற நாமமே உயிருக்கு பயனாவது. எப்படியெனில் பிறப்பற்ற நிலைக்கு ஒரு உயிரை கொண்டு செல்லக்கூடியது சிவாய நம எனும் மந்திரமாகும். ஒவ்வொரு சமயமும் இறைவனுடன் உயிர் கலந்து நிற்கும் பேரானந்த நிலையைத்தான் முக்தி என்று கூறுகின்றனர். ஓர் உயிரின் பயணமும் பிறப்பற்ற நிலை நோக்கி செல்ல வேண்டுமானால் சிவாய நம என்று ஓதுதல் வேண்டும். சி என்றால் சிவன், வா என்றால் அருள், யா என்றால் உயிர், நா என்றால் மறைப்பாற்றல், மா என்றால் ஆணவமலம். சி சிவம் உடலில் ஆதார சக்கர அதிபதி, லக்ஷ்மி கடாட்சம், உடலில் உஷ்ணத்தன்மை, தவத்தில் பிரகாசமான ஒளியை தெரிவிக்கிறது, யோகத்தில் இஷ்ட சித்தியை தரும், மோட்சம் தரும் எழுத்து, பஞ்சபூதங்களில் அக்னியை வசியம் செய்யும். வா வாயு உடலில் இறை அருளுக்கு அதிபதி, நோய்களை போக்கும் சஞ்சீவி, உடலில் பிராணன், தவத்தில் உயிர் சக்தியை தருவது, தேகத்தில் வசீகரம் அழகு தருவது, பஞ்சபூதங்களில் வாயுவை வசியம் செய்வது. யா ஆகாயம் சொல்வர்மம், நோக்கு வர்மம், தொடுவர்மம் இவற்றை பிறர் உடலில் செயல்படுத்தும் சித்தியை நமக்கு தருவது, உச்சாடானத்திற்கு சித்தி தருவது, உடலில் உயிர் சஞ்சிதா கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் மூன்றையும் போக்குவது, பஞ்சபூதங்களில் பரவெளியை வசியம் செய்வது. நா பூமி உடலில் அருள் சக்தி தேகத்தை தருவது, துஷ்டா பிராபத்தை போக்குவது, மண்ணுலகில் கிடைக்க வேண்டிய ஐஸ்வர்யம் தரவல்லது, தவத்தில் ரூப முறையில் இறைவனை விஸ்வரூபமாக காட்டுவது, பஞ்சபூதங்களில் பிருதத்திவியை வசியம் செய்வது. மா நீர் ஆணவ மலம் பொருந்திய அசுத்தமாயை போக்குவது, உடலில் உதிரம் யோகிகளின் கமண்டல நீராகி சகல செயல்களையும் செய்வது, தனஞ்சயன், ஈஸ்வரன், மிருத்யுகாலருத்ரன், உமாதேவி ஆகியோரின் சக்தியை தவத்தில் தரவல்லது, பஞ்சபூதங்களில் அப்புவை வசியம் செய்வது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.